வணக்கம் மக்களே, welcome to TRUSTY UPDATES. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையிலிருந்து எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தின் கீழ் 8997 சமையல் உதவியாளர் காலி பணியிடங்களை தொகுப்பூதியத்தின் அடிப்படையில் நிரப்புவதற்கு அரசாணை வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றின முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம TRUSTY UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு 10 மாதத்துக்கு வீதம் அவங்களுக்கு சேலரி அலோகேட் பண்ணுறாங்க. மத்திய அரசுலேருந்தும் மாநில அரசாங்கத்திலிருந்தும் சேலரி ஒதுக்கீடு செய்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து மொத்தம் 43,131 சத்துணவு மையங்கள் இருக்குது. ஒரு சத்துணவு மையத்திற்கு வந்து ஒரு அமைப்பாளர், சமையலர், சமையல் உதவியாளர் அப்படின்னு சொல்லி 3 பணியிடங்கள் இருக்குது. அந்த 3 பணியிடத்துக்கும் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத தகவலை பாருங்கள். அமைப்பாளர் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் சேலரி 7,700லேருந்து 24,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. சமையலர் போஸ்டிங்க்கு 4,100லேருந்து 12,500 வரைக்கும் கொடுக்குறாங்க. சமையல் உதவியாளர் போஸ்டிங்க்கு 3,000லேருந்து 9,000 வரைக்கும் அதிகபட்சம் கொடுக்குறாங்க. இதுதான் இதை பற்றின சேலரி டீட்டெயிலு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொகுப்பூதியத்தில் செலக்ட் ஆகிற சமையல் பணியாளர்களுக்கு வந்து உதவியாளருக்கு வந்து ஸ்டார்டிங் சேலரி 3,000லேருந்து 9,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வந்து மொத்தம் 12 மாதம் வந்து அந்த ட்ரைனிங் பீரியட் மாதிரி ப்ரொவிஷன் பீரியட் மாதிரி இருக்கும். ஸோ அவங்க வந்து அந்த 12 மாதம் அதை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு போஸ்டிங் வந்து பர்மனெண்ட் பண்ணி சேலரி வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு குறைஞ்சபட்சம் 10th வந்து பாஸாக இருக்கணும், இல்லைனா ஃபெயிலாக இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக அந்த வேக்கன்சிக்கு வந்து போஸ்டிங்க்கு வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணுறங்கிறது முழு தகவலை பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது, ஆஃப்லைனில் தான் அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்குண்டான அப்ளிகேஷன் ஃபார்மோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். முதலமைச்சரின் குழந்தைகள் சத்துணவு திட்டம் வேலைக்கு விண்ணப்ப மனு அப்படிங்கிற அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் இது. இதில் வந்து நீங்கள் என்ன வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் டிக் பண்ணணும். எதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலையோ அதை வந்து நீங்கள் ஒரு கிராஸ் கோடு போட்டு அதை அழிச்சிடணும். இப்போ சத்துணவு அமைப்பாளர், சத்துணவு உதவியாளர், சமையலர், அங்கன்வாடி அமைப்பாளர், அங்கன்வாடி உதவியாளர், சமையலர்னு சொல்லி 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் சத்துணவு அமைப்பாளர் போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த இடத்துல டிக் பண்ணிவிட்டு இந்த மிச்சம் மூணையும் இந்த கிராஸில் கோடு போட்டு நீங்கள் அடித்து நீக்க பண்ணிடணும். அடுத்து ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரரின் பெயருங்கிற இடத்துல உங்களோட பேரை வந்து தமிழில் எழுதிக்கோங்க, இன்சியலோட எழுதிக்கோங்க. அப்ளை பண்ணுறவங்க லேடியாக இருந்தீங்கன்னா உங்களோட அப்பா பேர் இல்லைன்னா கணவர் பேரை எழுதிக்கோங்க.
அதுக்கடுத்து வந்து உங்களோட தந்தை அல்லது கணவர் வந்து என்ன தொழில் பண்ணுறாங்க, அவங்க ஒர்க் பண்ணாங்கன்னா அந்த ஒர்க்கிங் டேட்டில் வந்து அதை நீங்கள் ஃபில் பண்ணணும். அதே மாதிரி உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப், அட்ரஸ்ஸு நீங்கள் எந்த அட்ரஸில் குடியிருக்கீங்களோ அந்த அட்ரஸை ஃபில் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து உங்களுக்கு லெட்ரு கூட போஸ்ட்டில் அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை எழுதிக்கோங்க. பிறப்பிடம்ங்கிற இடத்துல வந்து நீங்கள் எந்த ஊர், எந்த டிஸ்ட்ரிக்டில் பிறந்தீங்களோ அந்த ஊரை வந்து அதில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. கல்வி தகுதி கேட்டிருக்கிறாங்க. எஸ்எஸ்எல்சி வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறான்னு கேட்டிருக்கிறாங்க. தேர்ச்சி பெற்றிருந்தீங்கன்னா எஸ்ஸு, இல்லை, ஆம், இல்லைங்கிறத கொடுத்துக்கோங்க. எந்த வருஷம் நீங்கள் 10th படிச்சீங்க அப்படிங்கிறதையும் அதில் மென்ஷன் பண்ணணும். இல்லை 10த்துக்கு கீழே படிச்சிருந்தீங்கன்னா 5ஆம் வகுப்பு படித்தவரா அப்படிங்கிறதையும் குடிச்சிக்கோங்க. அதில் ஆம்னா ஆம்னு எழுதி 5ஆம் வகுப்பு முடித்திருக்கிறேன் அப்படிங்கிறத எழுதி எந்த வருஷம் நீங்கள் முடிச்சிங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் 10த்துக்கு மேலே நீங்கள் வேறு ஏதாவது படிச்சிருந்தீங்கன்னா அந்த படிச்சிருக்கிற டீட்டெயிலையும் அதில் நீங்கள் கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட பிறந்த தேதி, வயசு. இப்போ இந்த 2024 நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இன்றைக்கி டேட்டில் உங்களோட ஏஜ் எவ்வளவு, அதே மாதிரி உங்களோட டாக்குமெண்ட்ஸில் ப்ரூஃப்லலாம் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்களோட கம்யூனிட்டி, நீங்கள் பிசியா, எம்பிசியா, எஸ்சி, எஸ்டியா, அதர்ஸா என்ன கம்யூனிட்டியோ அந்த இதை வந்து இதில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. விண்ணப்பதாரர் வேலை கோரும் பள்ளியின் பெயர். நீங்கள் ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்டில் குடியிருக்கிறீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ள ஸ்கூலுக்கு தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த உங்களோட ஏரியாவில் எந்த ஸ்கூலுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற அந்த ஸ்கூல் பேர், கவர்மெண்ட் ஸ்கூல் பேரை வந்து நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணணும். உங்களோட இருப்பிடத்திற்கும் பள்ளிக்கும் வந்து எவ்வளோ கிலோமீட்டர் தூரம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து மனுதாரர் திருமணமானவரா, விதவையா, கணவரால் கைவிடப்பட்டவரா, ஊனமுற்றவரால் கேட்டிருக்காங்க. இதில் உங்களுக்கு எந்த ஆப்ஷனோ அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. மனுதாரர் வேலைக்கு வேறு பள்ளிக்கு விண்ணப்பித்திடலாம்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுற ஸ்கூலை தவிர வேறு ஸ்கூலுக்கு ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்க இல்லை அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா அதை இந்த இடத்துல அந்த ஸ்கூல் ஆம்னா ஆம்னு போட்டு அந்த ஸ்கூல் பேரை மென்ஷன் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இல்லைன்னு எழுதிருங்க. மனுதாரர் தற்போது செய்து வரும் தொழில், நீங்கள் இப்போ ஏதாவது வேறு ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஒர்க்கிங் டீட்டெயில் அதில் எழுதிக்கோங்க. இல்லை வேலை எதுவும் பார்க்கல அப்படின்னா இல்லைங்கிறத கொடுத்துருக்கோங்க. குடும்பத்தில் அரசு வேலையில் பணிபுரியும் மற்றவர்கள் விவரம் யாராவது இருந்தாங்கன்னா அதை ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிஞ்சிருந்தீங்கன்னா அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து இதில் நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது ஆஃபீஸில் நீங்கள் ப்ரைவேட்லேயோ கவர்மெண்ட்லேயோ நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த வேலையை பற்றின டீட்டெயில் வந்து ஃபுல்லாக அந்த பேராகிராஃப் மாதிரி எழுத முடிஞ்சால் அதில் எழுதிக்கோங்க. இதற்கு முன் மதிய உணவு மையங்களில் வேலை பார்த்த விவரம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சத்துணவு திட்டத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த டீட்டெயிலை நீங்கள் ஃபில் பண்ணணும். குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை திட்டத்தின் கீழ் வட்டாட்சியர் சான்றிதழ் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளதா அப்படிங்கிற சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இதில் நீங்கள் அதோட இணைச்சிக்கலாம். இல்லைன்னா இல்லைங்கிறத எழுதிக்கோங்க. விண்ணப்பதாரர்கள் பள்ளி இருக்கும் ஊரை சேர்ந்தவர் என்பதற்கான சான்றிதழ் இணைக்கப்பட்டுள்ளதா? நீங்கள் அந்த ஸ்கூல் நீங்கள் அப்ளை பண்ணுற ஸ்கூல் ஏரியாவில் தான் நீங்கள் வசிக்கிறீங்க அப்படின்னா அதுக்குண்டான address document, Aadhaar card, ration card, voter ID இந்த மாதிரி டாக்குமெண்ட் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. விண்ணப்பதாரரின் வருமான சான்றிதழ் இணைக்கப்பட்டுள்ளதான்னு கேட்டிருக்காங்க. இன்கம் சர்டிஃபிகேட் இந்த கரண்ட் இயரில் நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா அந்த ஆம் கொடுத்துட்டு அந்த இன்கம் சர்டிஃபிகேட் ஜெராக்ஸை நீங்கள் அதில் அட்டாச் பண்ணிக்கோங்க. விதவை அல்லது கணவரால் கைவிடப்பட்டவராயின் திருமணமாகாத முதிர்கன்னியர் உடல் ஊனமுற்றென்றால் அதற்கான சான்றிதழ் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இருந்துச்சுன்னா இணைச்சிக்கோங்க, அதை ஆம் கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக நன்னடத்தை சான்றிதழ் 2 இணைத்துள்ளீங்களான்னு கேட்டிருக்காங்க. கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு நீங்கள் ஸ்கூலில் வாங்கின சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அது இருந்துச்சுன்னா ஆம் கொடுத்து அதை அட்டாச் பண்ணிக்கோங்க. மேலே குறிப்பிட்டுள்ள விவரங்கள் உண்மையானவை, தவறான தகவல் என்றும் அவ்வாறு தவறான தகவல் தெரிஞ்சு வந்தால் நிபந்தனைக்கு உட்படுவேன் டிக்ளரேஷன் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வேலை கிடைத்தால் அரசு விதிக்கும் கட்டுப்பாட்டிற்கும் உத்தரவுக்கும் கட்டுப்பட்டு நடப்பேன் உறுதிமொழி அளிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களோட கையெழுத்து போட்டு அந்த கையெழுத்துக்கு கீழே வந்து என்றைக்கு டேட்டில் சைன் போடுறீங்களோ அந்த சைனை மென்ஷன் பண்ணிக்கோங்க, டேட்டை மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் லெஃப்ட் சைடு வந்து இடம்ங்கிற இடத்துல எந்த ஊருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஊர், கீழே என்ன டேட்டில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த டேட்டு. இதுக்கப்புறம் வந்து என்னென்ன அட்டாச் பண்ணணுங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்குறாங்க. கல்வி சான்றிதழ் நீங்கள் என்னென்ன படிச்சிருக்கீங்களோ எல்லா ஸ்கூல் காலேஜ் சர்டிஃபிகேட்டு, உங்களோட age proof, voter ID, Aadhaar card இந்த மாதிரி ஏஜ் ப்ரூஃபு, அப்புறம் ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், வசிப்பிட சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், நன்னடத்தை சான்றிதழ்னால் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு, முன் அனுபவ சான்றிதழ்கள், எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதோட சர்டிஃபிகேட்டு, குடும்பத்தில் ஒருவரும் அரசு பணியில் இல்லை அப்படிங்கிற சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா டாக்குமெண்ட் இருந்தாலும் அதோட டீட்டெயிலு. கல்வி தகுதி விவரம் வந்து சத்துணவு அமைப்பாளர்கள் வந்து பெண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். SSLC அதுக்கு நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். உதவியாளர் சத்துணவில் வந்து உதவியாளர் பணிக்கு சமையலர்கள் 5ஆம் வகுப்பு வரை பெண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். எல்லா வேலைக்கும் எல்லா போஸ்டிங்குமே லேடிஸ் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதுக்கடுத்து மூணாவது பேஜ் பார்த்திங்கன்னா வேலை வேண்டி விண்ணப்பம்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் இருக்குது. அதில் அனுப்புனருங்கிற இடத்துல உங்களோட பேர், கணவர் பேர் இருந்தால் கணவர் பேர், அதுக்கு கீழே உங்களோட அட்ரஸ், டோர் நம்பர், அந்த அட்ரஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணி கீழே உங்களோட ஃபோன் நம்பர் மென்ஷன் பண்ணிக்கோங்க. பெறுநருங்கிற இடத்துல வந்து ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாட்டு அலுவலகம், அதுக்கு தான் நம்ம அனுப்புகிறோம். ஸோ அலுவலர் அவர்கள்னு போட்டு குழந்தைகள் மேம்பாட்டு அலுவலகம்னு போட்டு எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் பேரை மென்ஷன் பண்ணிக்கோங்க. பொருளுங்கிற இடத்துல வந்து நீங்கள் என்ன வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்க, சத்துணவு அமைப்பாளர் அப்படின்னா சத்துணவு அமைப்பாளர் வேலை வேண்டி விண்ணப்பம். இது வந்து ஒரு டிஃபால்ட்டு ஃபாண்ட்டு தான், சாரி டிஃபால்ட்டு லெட்ரு தான். ஸோ நான் கஷ்டப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவன், வருமானம் கம்மியாக இருக்குது, வேறு இதில் நான் ஒர்க் பண்ணதில்லை, எனக்கு இந்த வேலையை கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரிக்வஸ்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி. இதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் எல்லாமே நான் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். ஸோ எனக்கு வந்து வேலை அலோகேட் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குற மாதிரி. ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுலேயுமே உங்களை லாஸ்ட்டில் உங்களோட சைன் போட்டு அன்றைக்கி டேட்டை மென்ஷன் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் சைடில் எந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அந்த ஊர் பேர், அதில் நீங்கள் அப்ளை பண்ணுற டேட்டு, இதெல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட ஏரியாவில் இருக்கிற ICDS office, உங்களோட டிஸ்ட்ரிக்டில் கண்டிப்பாக அந்த ஆஃபீஸ் இருக்கும். குழந்தைகள் மேம்பாட்டு அலுவலகம்னு சொல்லி இருக்கும். இன்டகிரேட்டட் சைல்ட் டெவலப்மெண்ட் சர்வீசஸ் அப்படிங்கிற ஆஃபீஸ் இருக்கும். ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாட்டு அலுவலகம் அப்படிங்கிற ஆஃபீஸ் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே கொடுத்துருப்பா இருக்கும். ஸோ அந்த ஆஃபீஸில் போயிட்டு உங்களோட ஃபில் பண்ண அப்ளிகேஷன் ஃபார்மை கொடுத்துருங்க. அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுவாங்க. மற்ற டீட்டெயில் எல்லாமே அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இன்னும் இது மாதிரியான வேலைவாய்ப்புகளை தெரிஞ்சு கொள்ள நம்மளோட TRUSTY UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.